T T F Vasan, Kishore, Abhirami நடிப்பில் வெளியாகியுள்ள I P L திரைப்படம் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போமா? I P L திரை விமர்சனம். டாக்ஸி ஓட்டுநரான குணசேகரன் கிஷோர் வேலையை இழந்ததால் சொந்தமாக கார் வாங்கி டாக்ஸியாக ஓட்டுகிறார். ஒருநாள் டெலிவரி பாயான அன்பு வாசன் பைக்கில் செல்லும் போது குணசேகரன் குறுக்கே வர அவரை திட்டிவிட்டு சென்று விடுகிறார். ஆனால் வேறொரு நபர் அவரது கால்மேல் பைக்கை ஏற்றிவிட குணசேகரனுக்கு கால் முறிவு ஏற்பட்டு விடுகிறது. இதனால் அன்பு மீது அவர் கடும் கோபத்தில் உள்ளார். இதற்கிடையில் தாகு க என்ற கட்சியின் தலைவர் உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறார். அதே கட்சியின் முதல்வர் பண்ணை வீட்டில் உள்ள முக்கிய ஆவணங்களை திருட ஆட்களை அனுப்புகிறார். அதன் விளைவாக சில கொலைகளும் நடக்கின்றன. இந்த சூழலில் மதுரையில் ராஜேஷ் என்ற இளைஞர் லஞ்சம் வாங்கியதை வீடியோ எடுத்ததாக நினைத்து போலீஸ் அதிகாரி முத்துக்கருப்பன் போஸ் வெங்கட் லாக்கப்பில் வைத்து தாக்க அந்த இளைஞர் இறந்து விடுகிறார். ஆனால் அவரது செல்போனில் உள்ள ஒரு அதிர வைக்கும் வீடியோவை வைத்து முத்துக்கருப்பன் தப்பி பார்க்கிறார். அதற்கு அப்பாவியான குணசேகரனை அரசியல்வாதிகள், அதிகாரிகள் சேர்ந்து பலிகடாவாக்க பார்க்கிறார்கள். இதிலிருந்து தனது காதலியின் அண்ணனான குணசேகரனை டெலிவரி பாய் அன்பு எப்படி காப்பாற்றினார் என்பதே மீதிக்கதை. படம் பற்றிய அலச்சல். அன்பு என்கிற கதாபாத்திரமாக வரும் TTF Vasan பில்டப் இல்லாமல் அறிமுகமாகிறார். அப்போது அவர் கூறும் மெசேஜ் அவரை பின்தொடர்பவர்களுக்கு கனெக்ட் ஆவதால் கரகோஷம் எழுகிறது. முதல் பாதிவரை வாசன் அடக்கி வாசித்திருக்கிறார் என்றே கூறலாம். அந்த அளவிற்கு கிஷார்தான் அதிக காட்சிகளில் தோன்றுகிறார். முகபாவனைகளில் பெரிதாக நடிப்பை காட்டவில்லை என்றாலும் சண்டை காட்சிகளில் நம்பும்படி நடித்துள்ளார். குறிப்பாக தன்னை பின்தொடர்பவர்களுக்கு காக கிளைமேக்ஸில் பைக் ரைடு ஸ்டண்ட் செய்துள்ளார் வாசன். மற்றபடி நடிக்க திணறுவது தெரிகிறது. கிஷோர்தான் முழு படத்தையும் தாங்குகிறார். கால் உடைந்த நிலையில் தாங்கி தாங்கி நடப்பதில் தொடங்கி அதிகார வர்க்கத்தை கேள்வி கேட்கும் வசனங்களை யதார்த்தமாக பேசுவது என பிரமாதப்படுத்துகிறார். ஆனால் அவர் போலீஸ் காவலில் சித்திரவதை செய்யப்படும் காட்சிகள் எல்லாம் விசாரணை படத்தை பிரத.